உலமா பெருமக்களே, பெற்றோர்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு உலகம் புகழ் கொண்ட உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். قال الله تعالى في القرآن الكريم وما أرسلناك إلا رحمة للعالمين. திருக்குர்ஆன் சொல்கிறது, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தின் அற்கொடை என்று, உலகம் அல்ல உலகங்களில் அற்கொடை என்று அல்லாஹ் சொல்கின்றான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பூமிக்கு வருவதற்கு முன்னால் சுமார் 1.25 லட்சம் தீர்க்கதரிசிகள் அனுப்பப்பட்டனர். ஆனால் அகிலத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து காட்டிய நிறைவான தீர்க்கதரிசி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் திகழ்ந்தார். ஏன் என்று அவர்கள் வரலாறு எல்லா இடங்களிலும் பேசப்படுகிறது தெரியுமா? எல்லா சரித்திரத்தின் கோணமும் பதியப்பெற்ற ஒரே தலைவர். அவர்கள் சாப்பிடுகின்ற போல் சாப்பிடுகின்ற, அவர்கள் வைத்தது போல் தாடி வைக்கின்ற, அவர்கள் கட்டியது போல் தலப்பா கட்டுகிற அவர்களின் இல்லற வாழ்க்கை, அவர்களின் கூட்டு வாழ்க்கை, அவர்களின் சகிப்புத்தன்மை, அவர்களின் சகோதரத்துவம், அவர்களின் சமத்துவம், இப்படி எல்லா கோணங்களிலும் உலகம் ஒரு தலைவரை 14 நூற்றாண்டுகளுக்கு பிறகும் நினைவு கூறுகிறது என்றால் அவர்கள் எத்தகைய புகழுக்கு சொந்தக்காரராக இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா தன் கோடான கோடி படைப்புகளில் முதலாவதாக படைத்த படைப்பு நூரே முகம்மது. அவர்கள் இல்லை என்றால் வானம் இல்லை, பூமி இல்லை, அனைத்து ஒட்டுமொத்த அண்ட சராசரமே இல்லை. அல்லாஹ் தஆலா 1,24,000 நபிமார்களையும் ஒன்று திரட்டி நபி அவர்களின் ரூஹை காட்டி இவர்களுக்கு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்றார். அதற்கு மலக்குமார்களும் ஆமோதிக்கிறார்கள். நீங்கள் சாட்சியாயிருங்கள், உங்களுடன் சேர்ந்து நானும் சாட்சியா இருக்கிறேன் என்று நபி அவர்கள் பிறப்பதற்கு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதை மெராஜ் இரவில் பைத்துல் முகத்தஸில் நடத்தியும் காட்டுகிறான். நம்ம அனைவருக்கும் தெரியும், நபி அவர்களின் உற்ற தோழர் பிலால் ரலி அவர்கள். நபி அவர்களிடம் யாசகம் வாங்கி சாப்பிட்ட பிலாலை அரபிகள் அருகருப்பாக எண்ணிய அடிமை பிலாலை கௌபாவிற்கு பாங்கு சொல்ல நியமித்தார்கள். பரம்பரை முஸ்லிமாக இருந்தாலும் பிலால் அழைத்தால் தான் பள்ளிவாசலுக்குள் வர முடியும். அன்றைய அரபிய சமுதாயமே திக்குமுக்காடி போய்விட்டது. கருப்பவர்கள் வெள்ளையர்கள் சிறந்தவர்கள் அல்ல, இறை அச்சம் ஒன்றை தவிர இறைவனுக்கு முன் அனைவரும் சமம் என்று உணர்த்திய மாமனிதர். ஒருமுறை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சபைக்குள் நுழைந்து நபி அவர்களை முசாபா செய்கிறார். ஜாபிர், ஏன் உன் கை மரத்திருக்கிறது? யா ரசூலல்லாஹ், நான் செருப்பு தைப்பவன், என் கை அப்படித்தான் இருக்கும். அதற்கு நபி அவர்கள் அவர்கள் புறங்கையை திருப்பிவிட்டு முத்தமிட்டார்கள். ஜாபிர், இது உழைக்கும் கை, நரகத்திற்கு போகாதப்பா என்றார்கள். உழைப்பவர்களின் வேர்வை உலர்வதற்கு முன்பே அவர்களுக்கு ஊதியத்தை கொடுங்கள் என்று ஊதிய குரல் கொடுத்த தலைவர். இன்றைய அரசியல் தலைவர்களுக்கு பொய் அழகு ஆகிவிட்டதா இல்லையா? ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் பொய்யுரைக்கவில்லை என்பதனை நானும் நீங்களும் சொல்லவில்லை. சமகாலத்தில் வாழ்ந்த எதிரிகள் சொன்னார்கள். அபு சகல் சொன்னான், அபு சுஃபியான் சொன்னான். ஒருமுறை மக்காவில் குறுநான சந்தில் அபுஜகலும் அக்னஸும் பேசிக்கொள்கிறார்கள். அக்னஸ் கேட்கிறார், முகமது எதோ சொல்கிறார்கள், தான் தான் இறை தூதர் என்றும் ஓர் இறை கொள்கை என்றும், அதெல்லாம் உண்மையா? அதற்கு அபுஜகல் வலதுபுறமும் இடதுபுறமும் பார்த்துவிட்டு, வல்லாஹி மா கத்திபு முஹம்மது கத்து, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், முகமது பொய்யுரைக்க மாட்டார் என்று. ஊருக்கு முன் விரண்டாவாதம் பேசுபவர்கள் கூட முகமது பொய்யுரைக்க மாட்டார் என்கிறார்கள். இப்படி தம் சமுதாயத்திற்கு உண்மையை கற்றுத்தந்து சத்திய கூட்டத்தை உருவாக்கி புகழை நிலைநாட்டி சரித்திர தலைவர். ஒருமுறை சஹாபாக்கள் அனைவரும் ஒவ்வொரு நபியின் புகழையும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபி அவர்கள் வருகிறார்கள். நீங்கள் கூறியதெல்லாம் சரிதான், ஆனால் அல்லாஹ்வுடைய ஹபீபாக நான் இருக்கிறேன். அக்ரமுல் அவ்வலீன வல் ஆகிரீன். எனக்கு முன் வந்தவர்களையும் சரி, எனக்கு பின் வரக்கூடியவர்களையும் சரி, நான் சங்கையான, கண்ணியமான, ஆற்றல் மிக்க, வல்லமை மிக்க கூடியவராக இருக்கிறேன் என்றார். நாளை மறுசாலில் லிவாஹுல் ஹம்த் என்று கொடுத்திருப்பேன், கொடியை பிடித்திருப்பேன். அந்த நாளில்தான் ஆதம் நபியிலிருந்து அத்தனை உம்மத்துக்களும் இருப்பார்கள் என்றார்கள். நாளை சொர்க்கத்தின் தாழ்பாலை முதலாவது தட்டுவரும் நான் தான், என்னுடன் என் ஏழை சஹாபாக்கள் உள்ளே நுழைவார்கள் என்றார். மேலும் அனைத்து உம்மத்துக்களுக்கும் முதலாவதாக சஃபாத் செய்வோம் நான் தான். இதற்கு இதே சொல்லிவிட்டு சொன்னார்கள், இதற்காக எல்லாம் நான் பெருமை கொள்ளவில்லை என்று. சுபஹானல்லாஹ், என்ன ஒரு உயரிய வெகுமதி தெரியுமா? விஞ்ஞானம் விண்ணை தொட்ட 20ஆம் நூற்றாண்டிலும் இன்னும் பல நாடுகள் சாத்தியப்படுத்தாத சீர்திருத்தங்களையும் சமூக மாற்றங்களையும் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சாத்தியப்படுத்தினார்கள். இதைத்தான் உலகத்தை சுற்றும் நெப்போலியன் கூறுகிறார், முகமது இன்று வாழ்ந்திருந்தால் உலகத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்திருக்கும் என்றும்.
இந்த ஐச் மைக்கேல் ஹார்ட் என்பவர் கிறிஸ்துவர் ஆசிரியர். இதுவரை உதித்த தலைவர்களை வரிசைப்படுத்திய இந்த 100 என்ற நூலை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே முதலிடம் கொடுத்துள்ளார். எனவே அவர்களின் உம்மத்தாகி நாம் அவர்கள் வழியை பின்பற்றி அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் ஓதுவோராகும், அவர்களை அதிகம் அதிகம் தியாகம் செய்வராகும். அவர்களின் சஃபாத்தும் மன்றாட்டமும் இம்மையிலும் மறுமையிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.